அத்தை அத்தை அத்தை, இங்கே தான் இருக்கீங்களா? அத்தை, நான் வேலைக்கு அப்ளிகேஷன் போட்டிருந்தேன். எனக்கு இன்டர்வியூக்கு வர சொல்லி லெட்ரு வந்திருக்கு அத்தை. அவ்வளவுதானா? நான் கூட ஏதோ வேலை கிடைச்சிருச்சுன்னு நினச்சேன். ஐயோ அத்தை, வேலை கிடைச்சிருச்சுன்னே வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக நான் இந்த வேலையை செலக்ட் ஆயிடுவேன். இதில் மட்டும் செலக்ட் ஆனு வச்சுக்கோங்களேன், துபாயில் அவர் ஆஃபீஸ் பக்கத்துலேயே எனக்கும் வேலை கிடைச்சிரும். அப்புறம் துபாயிலேயே போய் செட்டில் ஆயிடலாம். நல்லா இருக்குதே கதை. அவனும் போயிட்டா, இந்த வயசான காலத்தில் நீயும் போயிட்டீன்னா அப்போ எங்களையெல்லாம் யார் பார்த்துப்பா? அத்தை, நீங்களும் நான் எங்கள் கூடயே வாங்களே, நம்ம எல்லாருமா போய் துபாயில் போய் செட்டில் ஆயிடலாம். அட உங்க மாமாவை வீடு, அவரை விட்டுட்டு வரதெல்லாம் எனக்கு ஒரு பெரிய பிரச்சனையே கிடையாது. அவர் கூப்பிட்டாலும் வரப்போறதில்ல. இந்த வீடு, இந்த மாடு, கோழி இதெல்லாம் விட்டுட்டு துபாயில வந்து படுத்து தூங்கினா எனக்கு தூக்கம் வருமா? நீங்க என்ன சொன்னாலும் சரி, இது என்னோட ரொம்ப நாள் கனவு, இதை நான் விடுறதா இல்லை. நான் கண்டிப்பா நான் இந்த இன்டர்வியூக்கு போய் அட்டன் பண்ணி துபாய்க்கு போக தான் போறேன். துபாய்க்கு போறாளா? துபாய்க்கு அவ்வளோ சீக்கிரம் போக விட்டுருவனா? ஹலோ, ஏண்டா நீ துபாய் போனது பத்தாதுன்ட்டு இப்போ அவ வேற துபாய்க்கு வர வரன்னு துள்ளிக்கிட்டு இருக்கான். நீங்க ரெண்டு பேருமா போயிட்டீங்கன்னா இந்த வயசான காலத்துல எங்களை யார் பார்த்துப்பா? இது நாங்களும் அங்கே வரல. இல்லை இல்லை இல்லை, அதெல்லாம் நாங்கள் வந்து அதெல்லாம் சரிப்பட்டு வராது. ஹலோ ஹலோ, வச்சுட்டானா? என்னாச்சு அத்தை? எல்லாம் உங்க இஷ்டப்படியே நடக்கட்டும். துபாய்க்கு போறதுன்னு ஆயிடுச்சு. சரி, நான் போய் அந்த கீதா கிட்ட மட்டும் நம்ம போறதை பத்தி சொல்லிட்டு வந்துடுறேன். ம் சரிங்க அத்தை, போய் சொல்லிட்டு வாங்க. கீதா, கீதா. அடடே வா பாத்திமா, வா உட்காரு. ஆமா, என்ன உன் மூஞ்சியை பார்த்து ஒரே சோகமா இருக்கு? உன் மருமக ஏதோ அடிச்சாளா? அதெல்லாம் ஒன்றும் இல்லை. எங்க உன் மருமக வேலைக்கு போயிட்டாலோ? என் மருமகளா வேலைக்கா? நான் இருக்கிற வரைக்கும் போக விட்டுருவேனா? அவ மார்க்கெட்டுக்கு போயிருக்கிறா. அவ வேலைக்கு போயிட்டா இந்த வீட்டில் இருக்கிற வேலையெல்லாம் யார் செய்யறது? ஆமா, அவக்கு ஏதோ வேலைக்கு இன்டர்வியூ வந்திருக்குன்னு சொன்னாலே, அது என்னாச்சு? ஓ அதுவா, இன்டர்வியூக்கெல்லாம் லெட்ரு வந்துச்சு. நான் என்ன பண்ணா, ரொம்ப thanks Geetha, நல்ல வேலை உன்னை பார்த்தேன். என் மருமகளும் வேலைக்கு போகணும் போகணும்னு துள்ளிக்கிட்டு இருக்கா. இன்னைக்கு உன்னோட ஐடியா மட்டும் பண்ணி பார்க்குறேன். நாளைக்கு நல்ல செய்தியோட வரேன். நான் கிளம்பிட்டா? ம் சரி சரி, போயிட்டு வா. மருமகளே, எம்மாடி மருமகளே, எந்தாமா காஃபி? வழக்கமா நான் தானே அத்தை உங்களுக்கு காஃபி போட்டு கொடுப்பேன். இன்னைக்கு என்ன நீங்க எனக்கு காஃபி போட்டு கொடுக்குறீங்க? அது ஒன்றும் இல்லைம்மா, உனக்கு இன்னைக்கு இன்டர்வியூ இல்லை, அதான் என் கையால் காஃபி போட்டு கொடுத்தேன். இதை குடிச்சிட்டு போனேன்னா நல்லா தெம்பா இன்டர்வியூக்கு போகலாம், அதான் குடிச்சிட்டு போ. ஓ அப்படியா? ஆமாம், நீங்கள் காஃபி குடிச்சிங்களா? அட நான் வீட்டில் தானேம்மா இருக்கேன், நான் குடிச்சுக்கிறேன். நீ வேலைக்கு போகிற பொண்ணு, நீ நல்லா தெம்பா காஃபியை குடிச்சிட்டு போ. நான் வீட்டில் தான் இருக்கிறேன், நான் போட்டு குடிச்சுக்கிறேன். சரி இருங்க அத்தை, உங்களுக்கு நான் காஃபி போட்டு கொண்டு வரேன். ரெண்டு பேரும் ஒன்றா இருந்து காஃபி குடிப்போம். அந்த காஃபி எங்கம்மா எடுத்துட்டு போற? ஆ அதுவா, நான் உங்களுக்கு காஃபி போட்டு வரக்குள்ள இது சூடாறிரும். இதையும் கொண்டு போய் சூடு பண்ணி கொண்டு வரேன். நம்ம ரெண்டு பேரும் ஒன்றா உட்காந்து காஃபி குடிப்போம். இந்தாங்க அத்தை காஃபி. இது நீ போட்ட காப்பியா நான் போட்ட காப்பியாம்மா? அது நான் போட்ட காஃபி தான். நீங்க போட்ட காஃபி இதோ எங்கிட்ட இருக்கு, இது நான் குடிக்கிறேன். நான் போட்ட காஃபி நீங்க குடிங்க. நீ போட்ட காப்பியா? அப்ப சரி குடிக்கிறேன். அத்தை காஃபி எப்படி இருக்குன்னு சொல்லவே இல்லை. ம் நல்லா இருக்கு நல்லா இருக்கு. என்ன வயிறு ஒரு மாதிரி வலிக்குது, வயிறுல ஒரு மாதிரி சவுண்டெல்லாம் வருதே. ஐயோ வயித்த கலக்குதே. இன்டர்வியூக்கா போகிற இன்டர்வியூக்கு இந்த காஃபியை குடிச்சிட்டு நீ பாத்ரூம்லேருந்து வெளியே வந்தா தானே இன்டர்வியூக்கு போக முடியும். அட கெல்ட்டு கிளவி. அத்தை அப்புறம் ஒரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன். நீங்க குடிச்சிங்களே காஃபி, அது நீங்க போட்ட காஃபி தான். இப்ப தெரியுதா எதனால உங்களுக்கு வயிறு வலி வந்துச்சுன்னு? அத்தை thanks for coffee. நான் இன்டர்வியூக்கு போயிட்டு வரேன். நான் வரும்போது மாத்திரை வாங்கிட்டு வரேன். எனக்கு ஞாபகம் இருந்துச்சுன்னா அது வரைக்கும் பாத்ரூம்ல பத்திரமா இருங்க. பாய்.